அதிபர் டிரம்பின் குடியரசுக் கட்சியை சேர்ந்த தலைவர் ஒருவர், அமெரிக்கா கிறிஸ்தவ நாடு, இங்கு எப்படி பொய்யான இந்து மத கடவுள் சிலையை நிறுவலாம் என்று மக்களை தூண்டிவிட்டதுதான் இந்த பிரச்சினைக்கு காரணம். அப்படி என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணம் சுகர்லேண்ட் என்ற இடத்தில் அஷ்டலட்சுமி கோயில் கட்டப்பட்டுள்ளது. இங்கு தொன்னூறு அடி உயரத்தில் அனுமன் சிலை அமைக்கப்பட்டது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்த சிலை திறக்கப்பட்டது. இதற்கு ஒற்றுமை சிலை என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையை வைத்துதான் ட்ரம்ப் கட்சியின் முக்கிய தலைவராக இருக்கும் அலெக்சாண்டர் டங்கன் என்பவர் இப்போது சர்ச்சையை கிளப்பியுள்ளார். தொன்னூறு அடி அனுமன் சிலை தொடர்பான வீடியோவை தனது சோசியல் மீடியா பக்கத்தில் பகிர்ந்த அலெக்சாண்டர், ஒரு இந்து கடவுளின் பொய்யான சிலையை ஏன் டெக்சாஸில் வைக்க நாம் அனுமதிக்கிறோம்? அமெரிக்கா ஒரு கிறிஸ்தவ நாடு என்று கூறியுள்ளார். அவரது பதிவு இந்துக்களையும் அமெரிக்க வாழ் இந்தியர்களையும் கொதிக்க வைத்துவிட்டது. அலெக்சாண்டருக்கு கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.